என் கண்ணு முன்னாடி என்னுடைய பிள்ளை பெயரக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், யும்சி முஃமினன் வ யுஸ்பிஹு காஃபிரா வ யுஸ்பிஹு முஃமினன் வ யும்சி காஃபிராண்டார்கள். மாறி சொன்னார்கள். என்ன, ஒரு மூமினை பொறுத்தளவில் காலையில் மூமினாக நிற்பான், மாலை நாகிற நேரம் காஃபிராகி விடுவான்டாங்க ரசூலுல்லாஹ். மாலையில மூமினாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், காலையில காஃபிரா போயிருவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, நீங்கள் விட்டு செல்கிற சந்ததி கண்ணு முன்னாடி காஃபிராயினால் என்ன நிலைமை? நீங்க நினைக்கிறீங்களா காஃபிராக மாட்டாங்கன்னு? இப்ராஹிம் நபி சூரத்துல் பக்ராவுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுறான், இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா, இப்ராஹிம் உங்களை இமாமா கிட்டோன்னு சொல்ற நேரம் என்னுடைய சந்ததி என்று அவர் சொல்கிறார். அல்லாஹ் சொல்றான், சந்ததியில காஃபிர் இருக்கிறான். இப்ராஹிம் நபி சந்ததியில் காஃபிரா, உங்க புள்ள உங்க பேர புள்ள காஃபிரா இருமா என்ற பயம் வரணும். இது எதற்கு சொல்லுகிறோம் என்று சொன்னால், நம்முடைய குடும்பம் முஸ்லிமா நிற்கணும் என்பதற்கு இவ்வளவு பாடுபடுகிறோம், கஷ்டப்படுகிறோம். அதில் ஒருவர் காஃபிரானால் மனிதர்களுக்கு ஒரு காலம் வருமா, மூமினாக உள்ளவர் காஃபிராயிருவாரா? அந்த ஒரு காலம் இந்த காலமா? ஏத்தி அலன்னாசி ஜமான், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மக்களுக்கு ஒரு காலம் வரும், இது நடக்க போவதை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். காலங்கள் போய் போய் ஒரு ஜமான் வரும் என்றார்கள். மனிதர்களுக்கு அது வரும். இது முன்னறிவிப்பு. அஸ்ஸாபிரு ஃபீஹிம் அலா தீனிஹி கல் காபில் அலல் ஜம்ர் என்றார்கள். ஒரு தணல் கட்டி ஒரு ஒரு கையில் வைத்தால் அவருக்கு எப்படி பொறுமையாக இருக்க சொல்றது? கற்பனை பண்ணி பாருங்க, உங்க கையில ஒரு தணல் கட்டியை தைச்சிருக்கிறோம், அவ்வளவு சூடு. நீங்க பொறுமையா இப்படி கையில பிடிச்சிட்டே இருங்கண்டா உங்களால பொறுமையா இருக்க முடியாது, நீங்க அசைவீங்க, அது கஷ்டமா இருக்கும். அதை பிடிச்சிட்டு நீங்க அப்படியே பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலா தீனிஹி அஸ்ஸாபிரு ஃபீஹிம் அலா தீனிஹி, தன்னுடைய மார்க்கத்தில் சபுராக இருப்பது தணல் கட்டியை கையில் வைத்திருப்பதை போன்று கஷ்டமாக இருக்கும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஜும்மாவுக்கு வருவார், எல்லாம் தொழுவார், அசராகிற நேரம் மார்க்கம் அவரை விட்டு பறந்திருக்கும். அவர் கண்களால் விபச்சாரம் செய்து கொண்டிருப்பார். அவர் அறியாமலே அவர் தீனை விட்டு போய் ஒரு அப்படிப்பட்ட படு பயங்கரமான ஒரு காலம் வருமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி ஒரு காலத்தை பார்க்கிற நேரம் எங்களுக்கு எந்த பயமும் இல்லாம வாழ இயலுமா? பிள்ளைகள் படிக்கணும் என்று ஆசைப்படுறோம், அவர்கள் வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், நிறைய பணம் சம்பாதிக்கணும் என்று ஆசைப்படுறோம். எத்தனை தகப்பன்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்க? நல்ல செய்திகள் காதுக்கு போகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க, அவர்களை உட்கார வச்சு கேட்கணும் என்று எத்தனை பேர் நீங்க ஆசைப்பட்டீங்க? இன்றைக்கு ஜும்மா, அதாவது இன்றைக்கு சுபவுடைய ஜமாத்துக்கு எத்தனை பிள்ளைகளை வாப்பாமார்கள் கொண்டு வந்து சேர்த்தீங்க? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்க பயம் இல்லாம நிக்கிறீங்களா உங்க புள்ள நல்லா இருக்கும் என்று? ஒருவர் எனக்கு போன்ல சொல்றாரு, எங்க மகன் ஹிஜாப் போடணும் என்று சொன்னா புடிவாதம் பிடிக்கிறாள், மூணு அவருக்கு மாதிரி புடிவாதம், வீட்டில் அந்த அளவுக்கு புடிவாதம். ஹிஜாப் என்றா பெரிய அபாயா போடலாம் இல்லை, உடுக்கிற ஆடையில் ஷோலை தலையில் போட்டு வரணும். அவ வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சவ, அவருக்கு தலையில் போடணும் என்றால் அவர் என்னிடம் பேசுவது கவுன்சிலிங் செய்வதற்கு. அவர் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? தலையில் போடுவதென்றால் மூணு அவர் அல்ல மூணு நாட்களுக்கு அவர் ஒதுங்கி விடுவாள், யாரோடும் பேசுறா இல்லை, அப்படியே நிற்கிறாள். அந்த அளவுக்கு அவன் நடந்து கொள்கிறான். திரும்ப சாதாரணமா அவ இப்ப குமரி வயதை அடைந்து விட்டாள். இவ்வளவு நாள சாதாரண ரோட்ல போனா இப்ப நான் பிடிச்சி இப்படித்தான் வர வேண்டும் என்றால் வரவே முடியாது என்று பிடிவாதம் பிடிக்கிறான். இதுக்கு கவுன்சிலிங் பண்ணணும் என்றார். நான் சொன்னேன், இது கவுன்சிலிங் அல்ல, இது மார்க்க சம்பந்தப்பட்ட விடயம். அவ கல்வுக்குள் என்ன போயிருக்கிறது என்றால், இது நாகரீகம் இல்லப்பா, அசிங்கமான அந்த காலத்து பெண்கள் தலைமறைத்து போவது, இது சும்மா கொண்டையை விரிச்சு இந்த மாதிரி ஃபேஷன் ட்ரெஸ்ஸோட போகணும். இந்த கேவலத்தை நான் ஸ்கூல்ல இருந்து இப்படி பழகிட்டு வந்துட்டேன், இந்த மாதிரி கேவலமா முழுக்க மறைச்சு ரோட்ல போகலாமா என்ற சிந்தனை அவக்குள் இருக்கிறது. வல்லாஹி சொல்கிறேன், பள்ளிவாசலிருந்து தொழுது விட்டு நான் வீட்டுக்கு வருகிறேன். ஒரு தாயும் ஒரு மகளும் போகிறார்கள். உண்மையாக அல்லாஹ் மீது ஆணையாக அந்த காட்சி என்னை கதிகலங்க வைத்து விட்டது. ஏனென்றால் நான் இப்படியே வருகிறேன் வீட்டு பக்கம், இந்த பக்கமாக அவர்கள் போகிறார்கள். ஒரு எனக்கு ஏன் அப்படி ஆச்சென்றால், அந்த தாய் அபாயா உடுத்தி அவள் தலையை மறைத்து விட்டு போகிறாள். அவளோட உயரத்துக்கு ஒரு பெண், அசல் வெள்ளக்காரி, அசல் வெள்ளக்காரி எப்படி உடுப்பாவோ அதை வர்ணிக்க தேவையில்லை. எனக்கு என்ன ஷொக் என்றால் இப்படி நான் கண்டதே இல்லை. muslim உம்மத், ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத், ஒரு மனிதனுக்கு ஒரு வகையான ஒரு வகையான ஒரு இது வரும். என்ன என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு இது நடக்குது. சாதாரணமா நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க, உங்கள்கிட்ட உள்ள தொழில், அதாவது தொழிலாளிகள், அவர்களை நீங்கள் இப்படித்தான் நடக்கணும் என்று சொல்லியிருப்பீங்க. அந்த தொழிலாளி வாடிக்கையாளர் முன்னாடி ஸ்மோக் பண்றாரு. பொஸ்ஸுக்கு கோபம் வருமா வராதா? அவருக்கு கோபம் வந்தா இது என் என் கடையில் நான் போட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, இதை மீறி நீ எப்படி வாடிக்கையாளர் முன்னாடி இப்படி பண்ணுவேன் கேட்பார். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து மேல பாசம் வைத்திருந்தால் இந்த உம்மத்தின் பெயரால் உள்ளவர்கள் இந்த அளவுல நடந்து கொள்கிற நேரம் நமக்குள் ஒரு மிக பெரும் கவலை வர வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலைவனத்தில் பசியில் சாப்பிடாமல் அவர்களை கொண்டு போய் பள்ளத்தாக்குகளில் அடைத்து அவர்கள் கடுமையாக காயப்பட்டு இந்த தீனை மக்கள் மன்றத்திலே சொல்கிற நேரம், இன்றைக்கு அந்த தீனை கேலியாக எடுத்துக்கொண்டவர்கள் போகிற நேரம், தாவாவுடைய தேவை அதிகமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நேரத்தில் நாம் கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுது குர்ஆன். ஏன் சொல்லுது பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னா? நரக நெருப்பிலிருந்து நரகத்துக்கு சூடு படாத மாதிரி ஏதாவது ஒரு கிரீம் பூச சொல்றாரு குர்ஆன் சொல்லுதா?
என்ன பாதுகாப்பு என்று சொன்னால், இந்த பயங்கரமான ஃபித்னா வருகிற நேரத்தில் நம்முடைய குடும்பத்தை நாம் பாதுகாக்காவிட்டால் நாம் கலங்கி போய்விடுவோம், காணாமல் போய்விடுவோம். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். ஃபஜ்ர் நேரம், ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். அதாவது குஃபார் இஸ்லாத்துக்குள்ள வந்த நாடுகளில் இருக்கிற காஃபிர்களுடைய வரிகளை அறவிடுவார்கள், அதுக்கு ஜிசியான்னு சொல்லுவார்கள். அந்த ஜிசியா வரிகளோடு வரக்கூடிய நாள் நெருங்கி அவர் சரியாக இன்றைக்கு ஃபஜ்ர்ல வந்து சேரணும். அந்த தகவல் கிடைச்சிருக்குது. சஹாபாக்கள் ஃபஜ்ர்ல வந்து சிரித்த முகத்தோடு பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெருமானார் தொழுது முடிந்து கேட்கிறாங்க, சந்தோஷமானு கேட்கிறாங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஜிசியா வரி, அந்த வரிகள் வந்து அது பங்கு பிரித்து உங்களுக்கு தருவதை நினைத்து சந்தோஷப்படுறீங்களான்னு கேட்டாங்க. சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் பயப்படுகிறேன் என்றாங்க. எது தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு துனியாவை திறந்து தந்ததுக்கு பிறகு அந்த துனியாவில் மூழ்குவீர்களே, இந்த வறுமையை நான் அஞ்சவில்லை. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பணத்தை தந்த பிறகு நீங்கள் காணாமல் போவதை நினைத்து பயப்படுகிறேன் என்றார்கள். பாப்பாமார்கள் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ நானும் உட்பட எல்லா விஷயங்களையும் பிள்ளைகளுக்கு செய்வதற்கு கவனமாக நிற்கிறோம். பிள்ளைகளை நாம் கையை பிடித்து பள்ளிக்கு கூட்டி போனோமா? மஜ்லிஸ்களுக்கு அமர வைத்தோமா? விசேடமாக பெண்கள் பயான் நிகழ்ச்சி ஆண்கள் என்று நடக்கிற நேரம் பெண் பிள்ளைகள் இன்றைக்கு அப்படி மாடர்ன் ட்ரெஸ் மாடர்ன் ட்ரெஸ் என்று ஹிஜாபை கண்டால் பயந்து வெளியே ஓடுகிற நேரமே உருவாகியிருக்கிறது. அந்த பெண் பிள்ளைகளை அமர வைத்து சஹாபாக்கள் யார், இஸ்லாம் என்ன, இந்த பாடங்கள் காதுகளுக்கு கேட்கிற மஜ்லிஸ்களுக்கு அவர்களை கொண்டு வந்தோமா? இந்த மாதத்தில் எத்தனை மஜ்லிஸ்களுக்கு நாம் அமர்ந்தோம், எங்களுடைய குடும்பத்தை கொண்டு வந்தோம். இவரெல்லாம் பாதுகாப்பு பெற்றுவாங்களா? வீட்டில் இருந்தா சரியா? இந்த யூடியூபுகளும் போனும் அவர்களை உங்களை விட்டு மெல்ல மெல்ல இஸ்லாத்தை விட்டு தூரமாக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யாத்தி அலன்னாஸ் ஜமான், மனிதர்களுக்கு ஒரு காலம் வரும் என்றார்கள். அஷ்ஷாபிரு ஃபீஹிம் அலா தீனிஹி, தீனிலே பொறுமையாக நிற்கவே முடியாத ஒரு நிலைமை, தொழுதவருக்கு தொழுகை உள்ள நிலைமை, விபச்சாரத்துக்கு போய் முட்டு மாட்டிக்கொள்கிற நிலைமை, அந்த அளவுக்கு படுமோசமான ஒரு காலம் அது வந்தால் தணல் கட்டியை கையில் வைத்தால் எப்படி கையில நடுங்கி அதை கீழே போற அளவுக்கு அதை பிடிச்சு பற்றி பிடிக்க இயலாது, அவ்வளவு வருத்தமா இருக்கு. அந்த சூடு உடம்புக்கே தெரியும் கூடாது. இதே மாதிரி ஃபித்னா உங்களை ஆட்கொள்ளு விடும் என்றாங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். இது பொய்யா? அந்த ஃபித்னாவுக்கு நாம் தயாராகி விட்டோமா? எங்க வீடுகளை அந்த ஃபித்னா தட்டவில்லையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்போ உள்ளவர்கள் இதுக்கு அடுத்த ஜெனரேஷன், இதற்கு முன்னாடி உள்ள ஜெனரேஷன் மொபைல் போன் என்றால் அவர்களுக்கு தெரிந்த போன் ஸ்மார்ட் போன் இது அல்ல, நம்பர் அடிக்கிற போன். ஒருவர் என்னிடம் சொன்னார், எங்க மனைவிக்கு இந்த போன்ல நம்பர் அடிக்கிற அந்த போன்ல அதுல கோல் எடுக்க மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ் என்றார். இப்படியே இவ இருக்கிறது நல்லம் என்றார். ஏண்டா ஒவ்வொரு விஷயம் எனக்கு கேள்விப்படுகிற நேரம் அந்த போன்ல இப்படி பண்ணினாங்களா, இந்த போன்ல இந்த மாதிரி தப்பு பண்ணினாங்கன்னு கேட்கிற நேரம் இதே அளவோடு நின்றால் நல்லம் என்று அவர் சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, டெக்னாலஜிகளுக்கு நான் ஏசவில்லை. ஆனால் நாம் நம்முடைய பிள்ளைகள் கையிலே டெக்னாலஜியை கொடுக்கிற நேரம் அவர்களை அதுக்காக தயார்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதற்கான தீர்வு என்னென்றால் மஜ்லிஸுகளுக்கு அவர்களை அழைத்து வரணும். தீனுடைய சூழலை எங்களுடைய வீட்டில் நிலைநாட்டணும். தொழுகை நாம் தொழுகிறோம், குர்ஆன்ல எங்கே வரல, யுஸல்லூன ஸலான் வ யுகீமுன ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். தொழுகையை தொழுவார்கள்னா உட்கார்ந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினா தொழுதாச்சு. தொழுகையை நிலைநாட்டுறது என்பது உங்க புள்ளையை கொண்டு வந்து பாப்பா தொழுகிற மாதிரி தொழுங்க, அடுத்த சந்ததிக்கு தொழுகையை கொடுக்காது. நிலைநாட்டுவதை பற்றி குர்ஆன் செய்து யுகீமுன ஸலா யுஸல்லூன ஸலான்னு குர்ஆனில் வரவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் இந்த ஃபித்னாவை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்ன அதிபயங்கரமான சூழல்.